டாப்பை பொறுத்த வரைக்கும் சைடு ஓப்பன் தைக்கிறதுல நிறைய பேர் டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. அது வந்து ஈஸியாக தைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சைடு ஓப்பன் வந்து ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தையல் வந்து கொஞ்சம் ஓடு தையலாக வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுட்டு இப்போ நம்ம எந்த இடத்துல இருந்து அந்த சைடு ஓப்பன் தைக்க போகிறோமோ அங்கே இருந்து நம்ம 1 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 1 இன்ச்சு கேப்பையும் அப்படியே இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு எடுத்துருங்க. ஓகேவா? ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் சேர்த்து வச்சு அப்படியே அந்த 1 இன்ச்சு கேப்பில் நல்லா பெரிய தையலாக ஒரு தையல் வந்து வச்சு விட்டுருங்க. ஓகேவா? இது நேருக்கு நான் அந்த தையல் அப்படிங்கிறது நான் போட்டு எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த இடத்துல இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த 1 இன்ச்சு கேப் நமக்கு இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் வந்து கொடுத்துக்கோங்க. சிந்தட்டிக் கிளாத்தாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஒரு அயன் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஃபோல்டு பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதே இந்த சைடு வந்து நம்ம ஃபோல்டு பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் இப்படி இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பீஸும் ரெண்டு பக்கமும் இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் 1 இன்ச்சு கேப் இருக்குல்லையா, அதை அப்படியே டபுளாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கணும். ஓகேவா? டபுளாக ஃபோல்டு பண்ணிவிட்டு எட்ஜஸ்லேயே வந்து ஒரு லைன் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுங்க. இந்த தையல் வந்து கொஞ்சம் சின்ன தையலாக வச்சுக்கலாம். நடுவில் போடுற தையல் தான் ஒரு தையல். இப்போ நம்ம போடுற தையல் வந்து ஸ்ட்ராங்காக எப்பயும் இருக்கக்கூடிய தையல், அதனால் அதை வந்து சின்ன தையலை வச்சுக்கணும். இந்த இடத்துல எந்த துணியும் சிக்காமல் ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து எடுத்து விட்டுட்டு இந்த பக்கம் அந்த ஆஃப் இன்ச்சில் மடித்து விட்டு அப்படியே தையல் வந்து போடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு கேப்பில் அப்படியே தையல் போட்டே வரணும். இந்த மாதிரி தையல் போடும்போது உங்களுக்கு எந்த ரிங்கிள்ஸும் வந்து உங்களுக்கு வராது. கரெக்டாக எது வரைக்கும் அப்படின்னா நம்ம அந்த ஓப்பன் எது வரைக்கும் ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஒரு கட் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ கட் கொடுக்காமலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், கட் கொடுத்தும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி கரெக்டாக மேலே வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய கிளாத்தையும் நல்லா எடுத்து விட்டுருங்க, உள்பக்கம் சிக்காமல். இந்த இடத்துல பிசுறு எதுவும் வெளியே தெரியாமல் அதையும் நல்லா நீட்டாக உள்பக்கம் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் எது வரைக்கும் தைக்கணுமோ அதுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் இந்த தையல் அப்படிங்கிறது நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த பா ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு தையல் இது வரைக்கும் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் இந்த தையலை வந்து போட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இடத்துல அப்படியே ஆப்போசிட்டில் மடிச்சு விட்டு அப்படியே ஆப்போசிட்டில் கொண்டு வந்துடுங்க. ஓகேவா? கொண்டு வந்துட்டு திரும்பியும் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், நேராக கீழே வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மடித்து விட்டு நமக்கு அந்த பிசுறெல்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக கையில் அப்படி நீவி கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ ரொம்ப நீளமாக நூல் தொங்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. கீழே எட்ஜ் வரைக்கும் அந்த தையல் அப்படிங்கிறத போட்டுருங்க. ஓகேவா? நான் இன்னொரு சைடும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஓப்பன் தைக்கிறதுல வரக்கூடிய ப்ராப்ளம் வராது. இப்போ இந்த மாதிரி ஊசி பிரிக்கிற அந்த சேம் ரிப்பர் இருந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம உள்ளுக்கு அந்த பெரிய தையல் வச்சு போட்டோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த தையல் நூல் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அந்த தையலை நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா பெரிய தையலாக தான் போட்டிருக்கோம், பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஸோ இதை வந்து பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா நமக்கு ஓப்பன் வந்து ரெடி ஆகிடும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சின்ன டிப்ஸு தான். இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஓப்பன் தைக்கிறது பெரிய விஷயமாகவே உங்களுக்கு தோணாது. இது வந்து நீங்கள் அந்த மேலே சைடு ஜாயின் பண்ணும்போதே அந்த இடத்துல லாக் போட்டு அதுக்கு கீழே வரைக்குமே நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லைன்னா அது வரைக்கும் தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம போடுற மாதிரி பெரிய தையல் வச்சு நீங்கள் கீழே வரைக்கும் போட்டுட்டு தையல் போட்டு இது மடித்து தைச்சிட்டு இந்த தையலை வந்து நீங்கள் பிரித்து வந்து விட்டுடலாம். இந்த தையல் வந்து கரெக்டாக நீங்கள் எது வரைக்கும் நமக்கு ஓப்பன் வேணுமோ அது வரைக்கும் தான் பிரியும், அதுக்கு மேலே பிரியாது. ஏன்னா நம்ம நல்லா லாக் வந்து போட்டிருப்போம் சைடு ஜாயின் பண்ணும்போதே. இந்த மாதிரி அந்த நூல் வந்து அங்கங்கே இருக்குன்னா அந்த நூல் வந்து கரெக்டாக எந்த பிசுறு இல்லாமல் நீங்கள் பிரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமானது. இப்போ நான் இதை பிரிச்சுட்டு அந்த ஓப்பன் வந்து எந்த ஷேப்பில் கிடச்சிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பக்கமும் சரி இந்த சைடும் சரி உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக வந்து இருக்கும். இப்போ இதே மாதிரியே நம்ம இன்னொரு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல லாக் வந்து நம்ம போட்டு நிறுத்தியிருக்கோம். இப்போ இதுக்கு கீழே அப்படியே 1 இன்ச்சு கேப்பில் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்து வந்துருங்க.
இது வந்து கரெக்டாக அந்த 1 இன்ச்சு கேப்பில் நீங்கள் ஒரு ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் லைன் போட்டு கூட நீங்கள் தைக்கலாம். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் மார்க் பண்ணுறேன். பட்டு வீடியோவில் தெரியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம அந்த எந்த இடத்துல நம்ம நல்லா லாக் தையல் போட்டிருக்கோமோ அதுக்கு கீழே பெரிய தையல் வச்சுக்கோங்க. பெரிய தையல் வச்சு அப்படியே இப்போ நம்ம மார்க் பண்ண அந்த 1 இன்ச்சு கேப்பில் அப்படியே தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு இந்த பீஸை இந்த மாதிரி ரெண்டாக ஓப்பன் பண்ணி நடுவில் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு மேலே கட் பண்ணாமல் எப்படி தைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். கட் பண்ணுறது ஒரு அடையாளத்துக்காக தான். இப்போ கீழே அதே மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு தையலுடைய அளவு சின்ன தையலாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே அந்த 1/2 இன்ச்சு கேப்பில் மடித்து விட்டு நீட்டாக வந்து நீங்கள் தையல் போட்டுகிட்டே வந்து வந்துடலாம்.
இப்போ நமக்கு இது வரைக்கும் நமக்கு வந்து அந்த நாச் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதோட நமக்கு முடிஞ்சிரும். அதுக்கு மேலே 1/2 இன்ச்சுக்கு நம்ம இந்த பா ஷேப் வந்து நம்ம எடுப்போம். அந்த இதை கரெக்டாக எது வரைக்கும் அந்த பா ஷேப் வரணுங்கிறத பார்த்து லைன் வந்து போட்டுக்கோங்க. கரெக்டாக இப்படி மடித்து விட்டு அந்த இடத்துல ஊசியை உள்ளே நிறுத்திட்டு அப்படியே நீங்கள் ரிட்டன் அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஓகேவா? இதே மாதிரி இப்போ ஆப்போசிட்லேயும் அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபோல்டு பண்ணி தைச்சி விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய தையலை நீங்கள் பிரித்து விட்டுடலாம். ஸோ இப்போ ஓப்பனில் ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை விட ஈஸியாக நம்ம வந்து இதை சொல்லிக் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கீழே வந்து நீங்கள் மடிச்சு தைக்க வேண்டியதை நீங்கள் வந்து மடித்து தைச்சிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களே என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.